Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. அனுபல்லவி அத்தியாயம் பத்து. எல்ஷியா கன்ஸ்ட்ரக்ஷன் லிமிடெட். கோயம்புத்தூரின் பரபரப்பான பகுதியான அவினாசி சாலையில் அமைந்துள்ள ட்வைலைட் பிசினஸ் பார்க் வளாகத்தினுள் பெரும்பான்மையான இடத்தை ஆக்கிரமித்திருக்கும் அந்த கட்டுமான நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்தில் வழக்கம் போல பணியாளர்கள் சுறுசுறுப்போடு இயங்கிக் கொண்டிருந்தனர். அந்த கட்டுமான நிறுவனத்தின் மூளையாக செயல்படுகிற முதன்மை பணியாளர்கள் அனைவரும் அவரவர் கேபின்களில் மும்முரமாக வேலைகளில் ஈடுபட்டிருந்தனர். வீடுகள், அலுவலகங்கள், மருத்துவமனைகள், பொதுவான கட்டிடங்கள் என நான்கு பிரிவுகளுக்கும் தனித்தனி குழுக்களுக்கும் ஒவ்வொரு குழுவுக்கும் கட்டிட பொறியாளர்கள், கட்டிட வடிவமைப்பாளர்கள், உள் அலங்கார நிபுணர்கள் என எண்ணற்ற நபர்கள் பணியாற்றிக் கொண்டிருந்தனர். அந்த நிறுவனத்தின் கான்ஃபரன்ஸ் ஹாலில் ஒரு முக்கியமான விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த குழுவில் அனுமோகனும் அடக்கம். அவனுடன் சேர்ந்து ஜூனியர் ஆர்கிடெக்ட் மற்றும் இன்டீரியர் டிசைனர்களும் அந்த விவாதத்தில் கலந்து கொண்டிருந்தனர். அவர்கள் குழுவின் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்ட சரவணம்பட்டி பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் தனி வீடுகள் கட்டுவதற்கான ப்ராஜெக்ட் பற்றிய விவாதம்தான் அது. அந்த குடியிருப்பு வளாகத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால், நடுத்தர வர்க்கத்தினரும் வாங்கக்கூடிய அளவுக்கு குறைவான செலவில் காம்பாக்ட் ஹோம் எனப்படும் நடுத்தர அளவிலான வீடுகள் மட்டும் அங்கே கட்டப்படவிருப்பதே. ஸ்டார்ஸுக்கு கீழே வேக்கன்ட் ஸ்பேஸ்ல ஸ்டோர் ரூம் இல்லனா கிச்சன் இருந்தா அந்த இடம் வேஸ்ட் ஆகாது. இது அனுமோகனின் நண்பன் ஜெகத்தின் குரல். கரெக்ட். அதோட வாசல் தவிர அலமாரி, ஜன்னல் எல்லாத்துலயும் ஸ்லைடிங் டோர் வச்சுட்டா கதவுக்குன்னு ஒரு இடம் வேஸ்ட் ஆகாது. தென் புக்ஸ் வைக்கிற அலமாரிக்கு பதிலா மூவிங் வால்ஸ் வச்சுக்கலாம். அப்புறம் உடன் கேபினெட் என்று அனுமோகன் விளக்கும் போதே அவனது மொபைல் போன் சினுங்கி அவனை அழைத்தது. வேலை நடுவே மொபைலில் பேசுவது அவனுக்கு என்றுமே பிடிக்காத விஷயம். எனவே எரிச்சலுடன் மொபைலின் தொடுதிரையை பார்த்தவன் அழைத்தது யாரென அறிந்ததும் முகம் மலர்ந்தான். எக்ஸ்கியூஸ் மீ, ஜஸ்ட் மினிட் என்று சொல்லிவிட்டு போனுடன் அந்த அறையை விட்டு வெளியேறியவனை அவனது டீம்மேட்களின் கிண்டல் குரல்களும் கேலி பேச்சுகளும் துரத்த புன்சிரிப்புடன் போனை காதுக்கு கொடுத்தான். சொல்லு பவி, உங்களுக்கு ஆபீஸ் ஹவர்ஸ்ல கால் பண்ணுனா பிடிக்காதுன்னு தெரியும் அனு. ஆனா பார்த்தியும் பாருவும் என்ன டார்ச்சர் பண்ணுனதுனால வேற வழி இல்லாம கால் பண்ணிட்டேன். சாரி.
Not a big deal Pavi, என்ன விஷயம்? அத அவங்களே சொல்லுவாங்க என்றவள், அனுதான் லைன்ல இருக்காரு, சீக்கிரமா பேசி முடிங்க, அவருக்கு ஒர்க் இருக்கும் என்று சொல்லிவிட்டு போனை அவர்களிடம் ஒப்படைப்பது அவனது செவிகளில் விழுந்தது. மொபைல் கரம் மாறிய அடுத்த நொடி பார்த்திபன் பேச ஆரம்பித்தான். மாமா, இன்னைக்கு நாங்க தென்காசில ட்ரெஸ் எடுக்க போறோம். ரிசப்ஷனுக்கு உங்களுக்கு கோட் வாங்கணும்னு நான் அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்னு சொல்லுங்க. எனி டார்க் கலர், உன் இஷ்டம் என்றவன் பல்லவியிடம் போனை கொடுக்குமாறு பணிக்க அவனது மைத்துனன் சந்தோஷத்துடன் கொடுத்து விட்டான். மாமாக்கு டார்க் கலர் தான் பிடிக்கும்னு சொன்னேன்ல, இவ தான் இல்லவே இல்லைன்னு அடிச்சு பேசினா என அவன் பெருமிதமாக உரைப்பதை கேட்டபடியே பல்லவியின் குரலை கேட்கும் ஆவலுடன் காத்திருந்தான் அனுமோகன். பேசி முடிச்சாச்சா? இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை my dear wife என்று இழுத்தவனின் குறும்பான பேச்சில் மறுமுனையில் பல்லவி திரு திருவென விழித்தாள். பின்னர் சுதாரித்தவளாக, நான் பார்த்தி கிட்ட பேசியாச்சான்னு கேட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் இன்னும் உங்களுக்கு ஒய்ஃப் ஆகல என்றாள் அமர்த்தலாக. அதை கேட்டதும், எப்போ உன் கையை பிடிச்சு மோதிரம் போட்டனோ அப்பவே நீங்க என் ஒய்ஃப் ஆயிட்டீங்க. இன்னும் பதினஞ்சே நாள் தானே, அதுக்கப்புறம் நீங்க மிஸ்ஸஸ் அனுமோகனா என் கூட தான் இருக்க போறீங்க மேடம். அத மறந்துட்டு ஜம்பமா பேசாதீங்க என்றான் நகைப்பினூடே. நான் ஏன் உங்களோட இருக்கணும்? நான் அத்தை மாமா கூட திருநெல்வேலியில இருந்துப்பேன். நீங்க மட்டும் கோயம்புத்தூர் போங்க. இந்த மாதிரி என்னெல்லாம் இருந்துச்சுன்னா ரப்பர் போட்டு அழிச்சிடுங்க மேடம். நான் ஆபீஸ்ல லீவ் சொன்னதே நாலு நாள் தான். மேரேஜுக்கு முந்தின நாள் மேரேஜ், மறுவீடு, இன்னொரு நாள் உன்னோட திங்ஸை பேக் பண்றதுக்காகன்னு நான் பிளான் பண்ணி தான் லீவே போட்டிருக்கேன். ஃபிஃப்த் டே நம்ம ரெண்டு பேரும் கோயம்புத்தூர்ல இருப்போம். எல்லாம் பக்காவா பிளான் பண்ணிட்டீங்க போல. எனிஹவ், எப்படி போகுது உங்க நியூ ப்ராஜெக்ட்? அதோட ஆரம்ப கட்ட வேலைகள் தான் நடக்குது பவி. ஃபிஃப்டீன் டேஸ்ல மினியேச்சர் டிசைன் ரெடி பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் உள்ள ஒர்க் எல்லாமே சிவில் இன்ஜினியர்ஸ் பார்த்துப்பாங்க என்றான் அவன். இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் இல்ல ஃபிஃப்டி டேஸ் ஆனாலும் நீங்க முடிக்க மாட்டீங்க. நான் ஈவினிங் கால் பண்றேன், இப்ப போய் வேலையை பாருங்க என்றாள் பல்லவி நமட்டு புன்னகையுடன். வாவ், என் வேலை மேலதான் மேடம்க்கு எவ்ளோ அக்கறை, ஐம் இம்ப்ரெஸ்ட் என்றான் அனுமோகன். அக்கறை இருந்துதானே ஆகணும். இந்த வேலை நம்பி தானே உங்களை மேரேஜ் பண்ணிட்டு நான் கோயம்புத்தூர் வரைக்கும் வர போறேன். Is it? யாரோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திருநெல்வேலியில இருந்துப்பேன்னு சொன்ன மாதிரி கேட்டுச்சு. அது யாரா இருக்கும்? யோசிப்பது போல இழுத்தவனின் தொனியில் அவளுக்கு புன்னகை அரும்ப, not bad, உங்களுக்கு நல்ல மெமரி பவர் தான் என்றாள் பல்லவி அதே இழுக்கும் தொனியில். அத்தோட காதும் நல்லா கேக்கும் என அடுத்த பதில் அவனிடமிருந்து வர, இவனை பேச்சில் வெல்ல தன்னால் இயலாது என மகிழ்ச்சியுடன் சலித்துக் கொண்டவள் அதை அவனிடம் சொல்லியும் விட்டாள்.
இப்பவாச்சும் என்னோட அருமை பெருமை உனக்கு தெரிஞ்சா சந்தோஷம்தான் என்றவன் மாலை வீட்டுக்கு சென்றதும் பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தான். புன்னகையுடன் மீண்டும் கான்ஃபரன்ஸ் அறைக்குள் நுழைந்தவனை டீம்மேட்களின் குறும்பு பார்வைகள் கேலி செய்ய, அதில் ஒரு ஜூனியர் ஆர்கிடெக்ட், நம்ம சீனியரா இது, ஒர்க் டைம்ல பேசினாலே பிடிக்காதுன்னு சொல்றவரு இன்னைக்கு வருங்கால ஹோம் மினிஸ்டர் பேசினதும் காதல் மன்னனா மாதிரி கடலை போட்டுட்டு வந்திருக்காரு என சொல்லவும் அந்த அறையில் சிரிப்பலை ஒன்று வெடித்தது. அனுமோகனும் கூட சேர்ந்து சிரித்தவன், இனஃப்டா, வேலையை கவனிப்போமா என பேச்சை மாற்ற முயல அதற்கும் கேலிதான். அவர்கள் அனைவரும் கிட்டத்தட்ட ஒரு குடும்பம் போல. ஜூனியர்களுக்கு சீனியர்கள் தொழில் நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பதோடு தங்களிடம் தயக்கமின்றி பேசும் சுதந்திரத்தையும் அளித்திருந்ததால் தடையற்ற கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது வழக்கம். பேச்சோடு பேச்சாக கான்ஃபரன்ஸும் முடிவடைந்தது. அதன் முடிவில் முப்பரிமாண டிசைனை அடுத்த வார இறுதிக்குள் தயார் செய்துவிட்டால் அதற்கடுத்த மூன்று நாட்களில் குடியிருப்பின் மாதிரி உருவத்தையும் செய்து முடித்து தலைமையிடம் கொடுத்து விடலாம் என பேசி முடித்துவிட்டு கலைந்தனர். அதே நேரம் அனுமோகனுடன் பேசிய பிறகு திருமணத்திற்காகவும் வரவேற்பிற்காகவும் புத்தாடைகள் வாங்க தயாராகி கொண்டிருந்த குடும்பத்தினரிடம் சில நிபந்தனைகளை விதித்துக் கொண்டிருந்தாள் பல்லவி. ரிசப்ஷனுக்கு எந்த வினோதமான ட்ரெஸ்ஸையும் எடுக்கக்கூடாது. ஏதாச்சும் டிசைனர் சாரி மாதிரி வாங்கினா போதும். அதுவும் ரொம்ப பளபளன்னு கண்ணை பறிக்க கூடாது. அத்தை, நீங்க கூடவே இருந்து பாத்துக்கோங்க. பார்த்தி, நீ உன் மாமாவுக்கு என்ன வாங்கணும்னு நினைக்கிறியோ வாங்கிக்கோ. ஆனா உனக்கு கோட்டு வேண்டாம்டா. அத வாங்கி வச்சு அழகு பாக்குறதுக்கு பதிலா நீட்டா ஃபார்மல் ஷர்ட் வாங்கிக்கோ. அப்புறம் நீ லெஹங்கா வாங்கக்கூடாது, அவ்வளவுதானாக்கா? வாங்கல. ஆனா கல்யாண பொண்ணுக்கா நீ, உனக்கும் வேண்டான்னு சொல்றியே, அதான் வருத்தமா இருக்கு என்று மனத்தாங்களுடன் உரைத்தவளின் கன்னத்தை திருகினாள் பல்லவி. அந்த ட்ரெஸ்லாம் விளம்பரத்துல சீரியல்ல பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா போட்டுக்கிறதுக்கு வசதிப்படாது பாரு. நீ அக்காக்கு நல்ல சாரியா செலக்ட் பண்ணு. அத்தோட இப்போ உள்ள ட்ரெண்ட் என்னை விட உனக்கு தான் நல்லா தெரியும். சோ வீட்டுக்கு போடுறதுக்கான டாப் வெரைட்டிஸ் நீயே வாங்கிடு, போதுமா என்று மூச்சு விடாமல் சொல்லி முடிக்கவும் பார்கவியின் முகம் தெளிவடைந்தது. செண்பகாதேவி இவை அனைத்தையும் வேடிக்கை பார்த்தபடி தயாரானவர், நீ மெஸ்ஸ தனியா சமாளிப்பியா பவி? இன்னைக்கு வேணா லீவ் சொல்லிடவா என யோசனையுடன் கேட்க, மா, யாரையும் பசியோட விடுறது பாவம்னு நீங்க தானே சொல்லுவீங்க. சாமில் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே நம்ம மெஸ்ஸ தான் மதிய சாப்பாட்டுக்கு நம்பி இருக்காங்க. திடீர்னு லீவ் சொன்னா நல்லாவா இருக்கும்? எப்பவுமே நம்ம மேல நம்பிக்கை வச்சவங்கள ஏமாத்த கூடாதுமா. இது நீங்க சொல்லி கொடுத்ததுதான் என்று சொல்ல, பவி சொல்றதும் சரிதான் ஷென்பா.
நீங்க எல்லாரும் ஜவுளி எடுக்க போங்க, நானும் மணியும் பவி கூட இருந்து எல்லாத்தையும் பாத்துக்குவோம் என்றார் வள்ளியம்மா. அதன் பின்னர் செண்பகாதேவியும் சிவசங்கரியும் பார்த்திபனையும் பார்கவியையும் அழைத்து கொண்டு தென்காசிக்கு புறப்பட்டுவிட பல்லவியும் வள்ளியம்மாவும் மெஸ்ஸுக்கு கிளம்பினர். அங்கே காலையுணவை பணியாளர்களே மணியின் மேற்பார்வையில் சமைத்திருந்தனர். கிட்டத்தட்ட காலையுணவு காலியான சமயத்தில்தான் பல்லவியும் வள்ளியம்மாவும் மெஸ்ஸை அடைந்திருந்தனர். அவர்களை கண்டதும், என்னடா ஜவுளி எடுக்க கிளம்பிட்டாங்களா என்ற கேள்வியுடன் எதிர்கொண்டார் மணி. கிளம்பிட்டாங்க மாமா. உங்களுக்கு இன்னைக்கு வேலை கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க என்று குறுஞ்சிரிப்புடன் பல்லவி உரைக்க அவரும் சிரித்தபடி மதிய உணவுக்கான ஏற்பாட்டை அவர்களுடன் இணைந்து செய்ய ஆரம்பித்தார். சாதம், சாம்பார், ரசத்துடன் இரண்டு வகை காய்கறிகள், அப்பளம், தயிர் மற்றும் ஊறுகாய், இதுதான் அவர்களது மெஸ்ஸின் தினசரி மெனு. காய்கறிகள் மட்டும் கிழமைக்கு கிழமை மாறும். அத்தோடு வெள்ளிக்கிழமை என்றால் காலை உணவுடன் கேசரியும் மதிய உணவுடன் பாயசமும் இணையும். செண்பகாதேவியின் கைமணம் அப்படியே பல்லவிக்கும் வாய்த்திருந்தது. அன்னையும் மகளுமாக சேர்ந்து தொழிலை நடத்தும் போதே நியாயமான விலை வைப்பதில் உறுதியாக இருந்தனர். அதுவே அவர்களின் வெற்றிக்கு காரணமும் கூட. அத்தோடு வீட்டுக்கு சமைப்பது போல அக்கறை எடுத்து சுத்தமாகவும் தரமாகவும் சமைப்பதே இருவரும் விரும்புவர். அந்த காரணத்தினால் மட்டுமே மூன்று வேலையாட்கள் மற்றும் மணியின் சம்பளம் போக இவர்களின் லாபமும் சேர்ந்து அந்த மெஸ் நன்றாக ஓடுகிறது. வள்ளியம்மாதான் சம்பளம் வாங்குவதில்லை. மணியும் முதலில் மறுத்தார்தான். என் டெம்போ ஓடுற வருமானமே போதுமா, இது ஐயாவோட குடும்பத்துக்கு நான் செய்ய வேண்டிய கடமை, இதுக்கு காசு வாங்கினா நான் நன்றி கெட்டவன் ஆயிடுவேன் என்று நிர்தாட்சிண்யமாக மறுத்தவரிடம், உழைக்கிறதுக்கான சம்பளத்தை கொடுக்கலனா எங்க அம்மா உங்க உழைப்ப சுரண்டுற மாதிரி ஆயிடுமே மாமா. ஆச்சிய நாங்க எங்களோட வச்சுக்கிட்டோம், அதனால அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கல. ஆனா உங்களை நம்பிதான் அத்தையும் அருணும் இருக்காங்க. நீங்க ஒன்னும் சும்மா அவங்களையே காலையில இருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் இங்க எங்களோடவே வேலை செய்றீங்க, அதனால சம்பளத்தை வாங்கிக்கோங்க மாமா என பல்லவி எடுத்துச் சொல்லி புரிய வைத்த பின்னர் சம்பளம் வாங்க ஒத்துக்கொண்டார். பழைய நினைவுகளுடனே சமையலறையில் உரைக்கு ஊத்தியிருந்த பால் தயாராகிவிட்டதா என பார்த்துவிட்டு ஊறுகாய் ஜாடியை கிளறிவிட்டாள் பல்லவி. மற்ற மூன்று பெண்மணிகளில் ஒருவர் சாதத்தை கவனித்துக் கொள்ள மற்ற இருவரும் சாம்பார் மற்றும் ரசத்துக்கான ஏற்பாட்டை செய்ய வள்ளியம்மாவும் பல்லவியும் மொத்த காய்கறிகளையும் குவித்து போட்டு நறுக்க ஆரம்பித்தனர். சீனியர் காய நறுக்கிறதுக்குள்ள பொடதி அந்துடும் போல என்ற வள்ளியம்மா பல்லவியிடமிருந்து பாதியை வாங்கிக் கொண்டார். அவளோ அதற்கு குறுஞ்சிரிப்பை பதிலாக அளித்தாள். பின்னர்தான் நினைவு வந்தவளாக, துவரனுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சிட்டீங்களா லட்சுமிகா என்று கேட்டபடி வேலையில் மூழ்கி போனாள். சில மணி நேரங்களில் கருவேப்பிலை மல்லித்தலையுடன் கமகமக்கும் சாம்பார் ரசமும் பாசிப்பருப்புடன் சீனியவரக்காய் துவரன் மற்றும் கேரட் முட்டைக்கோஸ் பட்டாணி கலந்த கூட்டும் தயாரானது.
சுட சுட உணவு தயாராக சாம் மில்லில் பணியாற்றும் தொழிலாளர்கள் வந்துவிட சாப்பாடு பரிமாற ஆரம்பித்தனர் மணியும் பல்லவியும். அவர்களில் நீண்ட நாள் பழக்கம் உள்ளவர்கள், என்ன மணி, என்ன கல்யாண பொண்ணை ஏன் வேலை வாங்குறீங்க என உரிமையாய் கேட்டு வைத்தனர். இன்னும் சிலரோ, எம்மா தங்கச்சி, இன்னும் பதினஞ்சு நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு நீ ஏன் இந்த வேலையை இழுத்து போட்டு செய்யற என அக்கறையுடன் வினவியபடி சாப்பிட்டு முடித்தனர். எப்படியும் கல்யாணத்துக்கு நாலு நாள் லீவ் போட போறமே அண்ணா, அது வரைக்கும் எப்பவும் போல வேலை பார்ப்போனுதான் என்றாள் பல்லவி இன்முகத்துடனே. அவர்களும் தங்களைப் போலவே அன்றாடம் உழைத்து வாழும் வர்க்கத்தினர் என்பதால் பல்லவி வருபவர்களிடம் மரியாதையும் அக்கறையுமாக பேசுவது வழக்கம். அந்த குணம்தான் அதிகம் வெளியாட்களிடம் பழக்கம் வைத்துக் கொள்ளாத அவளை மூன்றாவது நபர்கள் இவ்வாறு அக்கறையுடன் விசாரிப்பதற்கு காரணம். ஒரு வழியாக மதிய உணவு நேரமும் மூடிய பாத்திரங்களை கழுவி ஒதுங்க வைத்துவிட்டு பணியாளர்கள் அவர்களின் இல்லங்களுக்கு சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு விடைபெற்றனர். அதன் பின்னர் மிச்சமிருந்த இம்மூவரும் சாப்பிட அமரவும் நேரம் மூன்று மணியை கடந்துவிட்டது. பல்லவி தென்காசிக்கு சென்றிருந்தவர்களை ஹோட்டலில் சாப்பிட சொல்லிவிட்டாள். தாங்களும் சாப்பிட்டதும் மெஸ்ஸை மூடிவிட்டு வள்ளியம்மாவுடன் கிளம்பியவளுக்கு இந்த வேலை எதையும் செய்யாமல் எப்படி கோயம்புத்தூரில் நாட்களை கழிக்கப் போகிறோம் என்ற கவலை அவளை அறியாது மனதுக்குள் எட்டி பார்த்தது. இருபத்தி நான்கு மணி நேரமும் ஓடிக்கொண்டே இருக்கும் தன்னை நான்கு சுவருக்குள் அடைத்து விடுமோ இத்திருமணம்? யோசிக்கும் போதே வித்தியாசமாக உணர்ந்தது அவளின் மனம். அத்தோடு அவளின் கனவான மெஸ்ஸை ஹோட்டலாக மாற்றும் எண்ணமும் நடந்தேறுவது கடினம். அப்படியே நடந்தாலும் அதில் அவளின் பங்கு என ஒன்றும் இருக்காது. நினைக்கும் போதே சலிப்பாக உணர்ந்தாள் பல்லவி. இதை பற்றி அனுமோகனிடம் பேசியே ஆக வேண்டுமென தீர்மானித்தாள் அவள். ஆனால் மாலையில் வீடு திரும்பிய அன்னையும் அத்தையும் வாங்கி வந்த வரவேற்புக்கான ஆடைகளை பார்ப்பதிலும் அவற்றை புகைப்படம் எடுத்து உமாதேவிக்கு அனுப்பி வைத்து அவரின் கருத்தை கேட்பதிலும் நேரம் கடந்துவிட்டது. பல்லவியும் திருமண பெண்ணுக்கே உரித்தான குதூகலத்துடன் அதில் மூழ்கியவள் அனுமோகனிடம் கேட்க நினைத்ததை மறந்தே போனாள்.